இது டக்கரமால்புரம். சில வாரங்களுக்கு முன்னாடி ஆய்வு பணி செய்த இடம். அவங்க அந்த வடகிழக்கு மூலையில் போர்வெல் போட்டு தண்ணி இல்லைன்னு நம்மளை ஆய்வு பண்ணி கூப்பிட்டாங்க. அங்கே தென்மேற்கு மூலையில் அவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து கொடுத்தேன். அதில் தண்ணி வந்திருக்கு. அது போ சார் போர்வெல் ரிப்போர்ட்டு வீடியோ எதுவும் அனுப்பி வைக்கலாம். அவங்க இங்கே பக்கத்து பிளாட்லேயும் இங்கே நான் இங்கே டக்கரமால்புரம் வேறு ஒரு இடத்துக்கு ஆய்வு பணிக்கு வந்திருந்தேன். அந்த ஆய்வு பணி செய்கிற இடத்த வீடியோ எடுக்க வேண்டான்ட்டாங்க. இந்த டக்கரமால்புரம் சர்வேக்கு முன்னாடி தியாகராஜ நகர் பக்கம் ஆய்வு பணிக்கு போயிருந்தேன். அங்கேயும் வீடியோ எடுக்க வேண்டாம், சில உண்மைகளை தெரிய தெரியப்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து தியாகராஜ நகர் தியாகராஜ நகர் பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டு மனை ஒரு சர்வே, இப்போ வந்து ஒரு டக்கரமால்புரம் சர்வே, அதையும் முடித்தாச்சு. அப்படி முடிச்சுட்டு வர வழியில் தான் அந்த போர்வெல் போர்வெல் போட்ட இடத்த பார்த்தேன். தண்ணி வந்த ரிசல்ட்டை ஓரளவுக்கு சொன்னால் கூட போதும் எனக்கு, வீடியோ அனுப்பாட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த ரிசல்ட்டு மேட்ச் ஆகுதான்னு எனக்கு தெரிய வரணும், அதான் முக்கியம். பாளையங்கோட்டை பகுதியில் மழை. இது டக்கரமால்புரம் டு கேடிசி நகர் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை, நல்ல மழை. முத்து மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பற்றி எரியாதோ. ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் மழை, இங்கிட்டு மழை இல்லை. கேடிசி நகர் பகுதியிலையும் மழை. அடித்து கொளுத்திய வெயிலுக்கு இதமான நல்ல மழை. இந்த மழைக்காக நிறைய மரங்கள் ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றன. இது தியாகராஜ நகர் பகுதியில் எடுத்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு நாற்பது கிலோ கருங்கல் பாறை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு முப்பத்தஞ்சு கிலோ க கருங்கல் பாறை வந்துடும். இது டக்கரமலபுரம் பகுதியில் எடுத்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு நாற்பது அடிக்குள்ளே ஈரப்பதம், ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றுமே இல்லை. நீரின்றி அமையாது உலகு. மழை நீர் சேமிப்போம், நிலத்தடி நீர் பெருக்குவோம். பெய்யும் இடத்திலேயே மழை நீர் சேமிப்போம். வாழ்க வளமுடன்.